குரோம்பேட்டையில் வாசன் கண் மருத்துவமனை நடத்திய கண் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி. பட்டாசு வெடிப்பால் காயம் ஏற்பட்டால் பதினைந்து வயதிற்குட்பட்ட சிறுவர்களுக்கு இலவச அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். சென்னை அடுத்த குரோம்பேட்டையில் வாசன் கண் மருத்துவமனை சார்பில் கண் பாதுகாப்பு குறித்து வைஷ்ணவ பெண்கள் கல்லூரி மாணவிகள் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் இணைந்து கண் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணி வாசன் கண் மருத்துவமனையின் பெரம்பூர் மருத்துவர்கள் டாக்டர் சதாத்கான் ஓய், டாக்டர் நிரா ராவ், டாக்டர் ரேணுகா, டாக்டர் சுபிதா ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. பேரணியின் பொழுது பட்டாசு வெடிக்கும் பொழுது கண் கண்ணாடி அணிய வேண்டும், பாதுகாப்பு முறைகளை கையாள வேண்டும் எனவும், கண்களில் தூசி விழுந்தால் சுத்தமான தண்ணீரில் கழுவ வேண்டும் எனவும் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி பேரணி நடத்தினார்கள். இது குறித்து மருத்துவர் சதாத்கான் ஓய் பேசுகையில், பட்டாசு வெடிக்கும் பொழுது காயம் ஏற்பட்டால் பதினைந்து வயதிற்குட்பட்ட சிறுவர்களுக்கு அக்டோபர் பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இலவச அறுவை சிகிச்சை செய்யப்படும் எனவும், குழந்தைகளின் கண் பார்வை பாதுகாப்பு எங்கள் பணியின் ஒரு பகுதி என தெரிவித்து குழந்தைகளின் கண் பார்வை பாதுகாப்பு எங்கள் பணியின் ஒரு பகுதி என தெரிவித்து தீபாவளி பண்டிகையை பாதுகாப்புடன் பட்டாசு வெடித்து கொண்டாட வேண்டும் என அனைவருக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
Sir sir. சரி, ஓகே.
முக்கியமா இதுல ரெண்டு அறிவிப்பு. ஒன்று வந்து வாசன் சார்பாக பதினஞ்சாம் தேதி அக்டோபர் முதல் இருபத்தி அஞ்சு அக்டோபர் வரை இந்த பத்து நாள் வந்து நாட்டில் பட்டாசு வெடிக்கிற அஹ், சம்பவங்கள் நிறையா இருக்கும். இப்போ ஐ கிராக்கர் இன்ஜுரிஸ் நிறையா இருக்கும். இல்லை.
பல்லாவரம் இருளர் குடியிருப்பு பகுதியில் செல்ஃப் ட்ரஸ்ட் சார்பில் பொதுமக்கள் சிறுவர் சிறுமிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான இனிப்புகள், பட்டாசு பொருட்கள் வழங்கி தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாடினர். சென்னை அடுத்த பல்லாவரம் இருளர் குடியிருப்பு பகுதியில் செல்ஃப் ட்ரஸ்ட் சார்பில் இருளர் குடியிருப்பு மக்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான இனிப்புகள் மற்றும் பட்டாசுகள் வழங்கி தீபாவளி பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். இருளர் குடியிருப்பு பகுதியில் வாழும் மக்களுக்கு நேரடியாக சென்று இனிப்புகள், பட்டாசுகள் வழங்கி தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இதற்கு நன்கொடை அளித்த பார்த்திபன் கருணாகரன் அவர்களுக்கு செல்ஃப் ட்ரஸ்ட் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் பொழுது சிறுவர் சிறுமிகளுக்கு கல்வி ஒன்றே வாழ்க்கையின் தரத்தை மேம்படுத்தும் என பல்வேறு கருத்துக்களை இருளர் குடியிருப்பு மக்களுக்கு தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் ஒவ்வொரு ஆண்டும் செல்ஃப் அறக்கட்டளையின் சார்பாக இருளரின மக்களுடன் இணைந்து தீபாவளியை கொண்டாடி கொண்டாடி வருகிறோம். அதே போல இந்த.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் ஒவ்வொரு ஆண்டும் செல்ஃப் அறக்கட்டளையின் சார்பாக இருளரின மக்களுடன் இணைந்து தீபாவளியை கொண்டாடி கொண்டாடி வருகிறோம். அதே போல இந்த ஆண்டும் ஆஹ் இங்க வசிக்கும் அனைவருக்கும் இனி இனிப்பு பலகாரங்களும் பட்டாசுகளையும் கொடுத்து ஆஹ் தீபாவளியை கொண்டாட இருக்கிறோம்.
மேலவளம்பேட்டை இருளர் குடியிருப்பு மக்களுக்கு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கருங்குழி மேலவளம்பேட்டையில் செயல்பட்டு வரும் உதவும் கரங்கள் தொண்டு அமைப்பின் சார்பாக தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மேலவளம்பேட்டை இருளர் மக்களுக்கு அரிசி, வேட்டி, சேலை, இனிப்புகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உதவும் கரங்கள் அமைப்பின் தலைவர் சரவணன் தலைமையில் இருளர் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் உதவும் கரங்கள் தொண்டு அமைப்பின் உறுப்பினர்கள் காலத்தி, அசோக், செந்தில்குமார், தன்சு, தாமோதரன், ஹரிகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சரி, ஓகே. மணி நாலு தானே? கிட்டவா கிட்டவா? அப்படி இப்படி.
இப்படி வா, தலைகாமி வா.
ஆ.
வாங்க, நீங்க தான் வாங்க.
திரும்ப நம்ம கையில் பிடி.
நான் பெட்ரோல் பங்கு ஆப்பு வண்டி அங்கேயே ஃப்ரண்ட்ல போட்டு.
திண்டிவனம் தனியார் மண்டபத்தில் பெலாக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் பாக்கியராஜ், டாக்டர் ஐஸ்வர்யா சங்கரன் ஆகியோர்களின் மகள் ஆதினி அவர்களின் முதலாம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் குழந்தையுடன் கேக் வெட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த சந்தைமேட்டில் உள்ள தனியார் மண்டபத்தில் பெலாக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவரும் வழக்கறிஞருமான பூங்கா பாக்கியராஜ், டாக்டர் ஐஸ்வர்யா சங்கரன் ஆகியோர்களின் மகள் ஆதினி அவர்களின் முதலாம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான் குழந்தையுடன் கேக் வெட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் மாசிலாமணி, மாநில தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், நகர செயலாளர் கண்ணன், ஒன்றிய கழக செயலாளர்கள் மணிமாறன், சொக்கலிங்கம், ராஜாராம், தயாளன், பழனி, ரவிச்சந்திரன், திமுக நிர்வாகிகள் நெடு சுப்பிரமணி, வீடூர் பிரகாஷ் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய அணி அமைப்பாளர்கள் பெருந்திரளானோர் கலந்து கொண்டனர்.
மரக்காணம் ஊராட்சி ஒன்றியம் சிறுவாடி ஊராட்சியில் உசை நகரில் தண்ணீர் செல்லும் வாய்க்கால் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் மழைநீர் தெருவில் தேங்கி சுகாதாரக்கேடு ஏற்படும் அவலநிலை ஏற்பட்டுள்ளது. மரக்காணம் ஊராட்சி ஒன்றியம் சிறுவாடி ஊராட்சி உசை நகரில் தண்ணீர் செல்லும் வாய்க்கால் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் மழைநீர் தெருவில் தேங்கி சுகாதாரக்கேடு ஏற்படும் அவலநிலை ஏற்பட்டுள்ளது. மழைநீர் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்களை கூட வாங்க செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். மழை பெய்யும் பொழுது ஒவ்வொரு முறையும் அரசு அதிகாரிகளிடம் இது பற்றி தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என அப்பகுதி மக்கள் வேதனையாக தெரிவித்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் அதிமுகவின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தொடக்க விழா கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் திண்டிவனம் அடுத்த மன்னார்சாமி கோவில் அருகே அதிமுகவின் ஐம்பத்தி நான்காவது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மரக்காணம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் நடராஜன் தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் அலங்கரிக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர்கள் எம் ஜி ராமச்சந்திரன் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் திருவுருவப் படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி அன்னதானம் வழங்கினர். இதில் மரக்காணம் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட அதிமுக நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு சுற்று வட்டார பகுதிகளில் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக வெளுத்து வாங்கிய கனமழை. வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல சுழற்சி காரணமாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் செங்கல்பட்டு மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் சிங்கப்பெருமாள் கோவில், மறைமலை நகர், பொத்தேரி, கூடுவாஞ்சேரி, ஊரப்பாக்கம் உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் இன்று காலையிலிருந்து இடியுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. தொடர் மழையால் செங்கல்பட்டு சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வந்த மழையால் செங்கல்பட்டு ஜிஎஸ்டி சாலையில் கழிவு நீரோடு மழை நீரும் கலந்து முழங்கால் அளவுக்கு மழை நீர் ஆறாக ஓடுகிறது. வாகனங்கள் செல்ல முடியாமல் ஒன்றன் பின் ஒன்றாக ஊர்ந்து செல்கின்றது. இருசக்கர வாகனத்தில் மழைநீர் புகுந்து ஆங்காங்கே பழுதாகி நிற்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அரசு மருத்துவமனை, ஜிஎஸ்டி சாலை மற்றும் புதிய பேருந்து நிலையம் அருகே மழை நீரும் கழிவு நீரும் கலந்து ஆறாய் ஓடும் சூழல் ஏற்பட்டுள்ளது.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் மார்க்கெட்டில் கடை வைத்திருப்பவர்களுக்கு உழவர் சந்தையில் தற்காலிகமாக கடை ஒதுக்கப்பட்ட இடம் சேரும் சகதியுமாக உள்ளதால் வியாபாரிகள் வேதனை.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் மார்க்கெட்டில் கடை நடத்தி வந்தவர்களுக்கு தற்காலிகமாக உழவர் சந்தையில் கடைகள் ஒதுக்கப்பட்டன. ஆனால் அங்கு இடவசதி இல்லாததாலும் மழைக்காலங்களில் சேரும் சகதியுமாக காட்சியளிக்கிறது. மேலும் இப்பகுதியில் காட்டெருமைகளும் வன விலங்குகளும் அடிக்கடி வந்து செல்வதால் வியாபாரம் பாதிக்கப்படுவதாகவும், வடிகால் வசதி இல்லாததால் சேரும் சகதியுமாக இருப்பதால் வாடிக்கையாளர்கள் இங்கு வந்து பொருட்களை வாங்கி செல்ல அச்சப்படுவதாகவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். மண் சரிவு ஏற்படும் இடத்தில் உழவர் சந்தை அமைந்துள்ளது. இதனால் அரசும் அரசு அதிகாரிகளும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வியாபாரிகளுக்கு வியாபாரம் தடையின்றி நடக்க வழிவகை செய்ய வேண்டும் என வியாபாரிகள் கேட்டுக்கொண்டனர்.
ஒதுக்கப்பட்ட இடம். தண்ணி எப்படி நிற்கிது பாருங்கள்.
இங்கே வருது பாருங்க தண்ணி, மண் இடியுது
ம் தண்ணி பாருங்கள், இங்கெல்லாம் குளம் போல் தேங்கி இருக்கு. மழை காலத்தில் எப்படி நாங்கள் இருக்கிறதுன்னு எங்களுக்கே தெரியல.
கடைக்குள்ள. இங்கே
இங்கே பாருங்கள், எங் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கடைக்குள்ளே காட்டுறோம் பாருங்கள்.
இங்கே பாரு கடை.
இங்கே பாருங்கள், தண்ணி எப்படி தேங்கி இருக்கு பாருங்கள். ஒரு ஒரு கடையிலையும் இருக்குது. இது மாதிரி ஒரு நூறு நூறு கடைக்கு மேலே.
மரக்காணத்தில் பிரசித்தி பெற்ற ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த பூமீஸ்வரர் கோவிலில் மழைநீர் தேக்கம். மரக்காணம் ஈசிஆர் சாலை ஓரம் அமைந்துள்ளது ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த பூமி ஈஸ்வரர் கோயில். இக்கோயிலின் கட்டுமான பணி மிக சிறப்பான வேலைப்பாடுகளுடன் அப்போதைய சோழ மன்னர்கள் கட்டியுள்ளனர். இக்கோயில் ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த நிலையிலும் எந்தவித சிதலமும் இல்லாமல் மழை நீரும் ஒழுகாமல் சிறப்பான முறையில் இருந்தது. ஆனால் இக்கோயிலுக்கு கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெறவில்லை. இதனால் பழமை வாய்ந்த இக்கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் விழா நடத்த வேண்டும் என இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் பல ஆண்டுகளாக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு இக்கோயிலை மறுசீரமைப்பு செய்து கும்பாபிஷேக விழா நடத்த அரசு சார்பில் சுமார் ரூபாய் எழுபது லட்சம் ஒதுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த கோவிலை மறுசீரமைப்பு செய்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மகா கும்பாபிஷேகம் விழா இந்து அறநிலைத்துறை சார்பில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிலையில் வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்து வரும் நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையால் ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த இக்கோவிலில் பல இடங்களில் மழை நீர் ஒழுகிறது. இதுபோல் மழைநீர் ஒழுகுவதால் கோவில் வளாகத்தில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதனால் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பெரும் அவதிக்குள்ளாயினர்.
இந்த கோவிலை மறுசீரமைப்பு செய்த ஒப்பந்ததாரர் முறையாக செய்யவில்லை. இக்கோயிலின் மேல்தளம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் சிமெண்ட், கோழி முட்டை, வெல்லம், கடுக்காய் உள்ளிட்ட கலவை பொருட்களால் கொண்டு தரமான முறையில் கட்டப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது மறுசீரமைப்பு செய்த ஒப்பந்ததாரர் இந்த தரமான மேல்தளத்தை உடைத்துவிட்டு அதற்கு பதிலாக தற்பொழுதைய முறையிலான கட்டுமான பணியை தரமற்ற முறையில் செய்துள்ளார். இதனால்தான் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்ற ஒரு வருடத்திற்குள்ளே மழைநீர் ஒழுகிறது. இதே நிலை நீடித்தால் இந்த பழமை வாய்ந்த கோயில் சிதலமடையும் நிலை உண்டாகும். எனவே இந்த பழமை வாய்ந்த கோயிலை பாதுகாக்க மேல்தளத்தில் கோடுகள் பதித்து மழைநீர் ஒழுகாதவாறு பாதுகாக்க உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சிவபக்தர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அரியலூர் பிரத்யங்கரா தேவிக்கு ஐப்பசி அமாவாசையை முன்னிட்டு மிளகாய் சண்டியாகம் நடைபெற்றது.
அரியலூர் மாவட்டம் பொய்யாத நல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ளது சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயம். இவ்வாலயத்தில் அமாவாசை அன்று மிளகாய் சண்டியாகம் நடைபெறுவது வழக்கம். ஐப்பசி மாத அமாவாசையை முன்னிட்டு பிரத்யங்கரா தேவிக்கு சண்டியாகம் நடைபெற்றது. யாகத்தில் மூட்டை மூட்டையாக மிளகாய் பக்தர்களின் வேண்டுதலின் பேரில் யாகத்தில் போடப்பட்டன. புடவைகளும் பக்தர்களின் வேண்டுதலின் அடிப்படையில் யாகத்தில் போடப்பட்டன. பின்பு மாதுளை, திராட்சை, கரும்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான பழங்கள் மற்றும் நூற்றி எட்டு வகையிலான மூலிகைகள் யாகத்தில் இடப்பட்டன. பின்னர் யாகத்தில் வைக்கப்பட்டிருந்த குண்டங்களில் இருந்து புனித நீரானது பிரத்யங்கரா தேவிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு ஆராதனையும் நடைபெற்றது. யாகத்தில் கடலூர், ஈரோடு, கன்னியாகுமரி, சேலம், சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, பெரம்பலூர், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தீபாராதனைக்கு பின்பு அம்மனை ஊஞ்சலில் வைத்து தாலாட்டு பாடப்பட்டது. கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
அரியலூர் மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை. இரவிலிருந்து பெய்து வரும் மழையால் நீர்வழி தடங்களில் வெள்ளப்பெருக்கு.
தமிழகம் முழுவதும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர், ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம், செந்துறை உள்ளிட்ட மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் பரவலாக இரவிலிருந்து தொடர் மழை பெய்தது. அரியலூர் மாவட்டத்தில் உள்ள டெல்டா பகுதியான தாப்பழூர் மற்றும் திருமானூர் பகுதிகளிலும் கனமழை தொடர்ந்தது. தொடர் மழையால் மழைநீர் வடிகால் பகுதி மற்றும் நீர் வழித்தடங்களில் மழைநீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீயணைப்பு துறையினர் மற்றும் பேரிடர் குழுக்கள் வெள்ளம் சூழும் பகுதிகளில் அதிக கவனம் செலுத்தி வருகின்றனர். மின்வாரிய ஊழியர்கள் மின் வழித்தடங்களில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அரியலூர், ஜெயங்கொண்டம் கடைவீதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் சாலைகள் வெறிச்சோடி காணப்பட்டன. அரியலூர் மாவட்டத்தில் அதிகபட்சமாக ஜெயங்கொண்டத்தில் மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வானிலை ஆய்வு மையம் அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்கு கனமழை எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் தீயணைப்பு மற்றும் பேரிடர் குழுவினர் மழையால் அசம்பாவிதங்கள் ஏற்படாத வண்ணம் தயார் நிலையில் இருந்து வருகின்றனர்.
சென்னை அடுத்த தாம்பரம் கஸ்தூரிபாய் நகரில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் துப்புரவு பணியாளர்களுக்கு மழை அங்கி மற்றும் தீபாவளி பரிசு வழங்கப்பட்டது. சென்னை அடுத்த தாம்பரம் கஸ்தூரிபாய் நகர் பகுதியில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மழைக்காலத்தில் இருந்து தற்காத்துக் கொள்ள மழை அங்கி ஆடைகள் வழங்கும் நிகழ்ச்சி மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் யாக்கூப் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப் துப்புரவு பணியாளர்கள் நூறு பேருக்கு மழையங்கி, போர்வைகள் மற்றும் தீபாவளியை முன்னிட்டு இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் துப்புரவு பணியாளர்களுக்கு மழைக்காலங்களில் மழையங்கி அணிந்து பாதுகாப்பாக பணியாற்றுமாறு கேட்டுக்கொண்டனர். இதில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன் உட்பட மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தர தர கொஞ்சம் கொஞ்சம் முடியாது. மணி மணி கை உழுவுது, மணி கை கை உழுவுது. அண்ணா, நான் உனக்கு தாரேன் வேணாம். வா வா வா. மேலே மேலே கையை மூடு. அந்த இதில் வழியாக உள்ளே போய்டும் தண்ணி. வால்யூமில் காதர் வால்யூமில் தண்ணி உள்ளே போயிடும்பா. கை கை வச்சு.